Salem மாவட்டம் தாரமங்கலம் அருகே 56 அடி உயரத்தில் அமைக்கப்பட்ட முருகன் சிலையின் உடல் அமைப்பு சரியில்லை என விமர்சனம் எழுந்த நிலையில் மீண்டும் சிலை புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் கண்ணன் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். கண்ணன், வணக்கம், முழு விவரங்கள்.
நவீனா, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தெசவழக்கு கிராமம் அணைமேடு பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ராஜமுருகன் ஆசிரம வளாகத்தில் பிரமாண்டமாக 56 அடி உயரத்தில் சேலத்தின் இரண்டாவது பெரிய முருகன் சிலை அமைக்கும் பணிகள் தொடங்கி கடந்த ஆண்டு மே மாதம் பணிகள் நிறைவடைந்தன. அப்போது வடிவமைக்கப்பட்ட முருகன் சிலையானது தோற்றம் சரியில்லை என முருக பக்தர்கள் உட்பட பல்வேறு ஆன்மீகவாதிகள் பல்வேறு தரப்பினரிடையே விமர்சனங்கள் எழுந்தது. அதையடுத்து புனரமைக்கப்பட்டு சிலை மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்தப்படும் என கோவில் நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு மே மாதம் 29 நடைபெற்ற கும்பாபிஷேகம் ஒத்திவைக்கப்பட்டு முருகன் சிலையில் உள்ள உருவ அமைப்புகள் சரி செய்து புனரமைப்பு பணிகள் கடந்த ஓராண்டுகளாக நடந்து வந்தது. தற்போது இந்த சிலையானது புனரமைக்கப்பட்டு 56 உயர்த்து பிரமாண்டமாக காட்சி அளிக்கிறது. சேலம் மாநகரின் இரண்டாவது பெரிய முருகன் சிலை என இந்த சிலை கருதப்படுகிறது. தொடர்ந்து கடந்த ஓராண்டு காலமாக முருகன் சிலை புனரமைக்கப்பட்ட நிலையில் இன்று காலையில் கும்பாபிஷேகம் வேகமாக நடக்கிறது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த 17ஆம் தேதி முகூர்த்த கால் நடுதல் கோபூஜையை தொடங்கி மகா கும்பாபிஷேக விழாவில் தீர்த்தக்குடம், முளைப்பாரி ஊர்வலம், மகா கணபதி ஹோமம், 1008 மூலிகையில் கொண்டு வேள்விகள் 3 கால யாக வேள்விகள் நடந்தது. தொடர்ந்து இன்று காலை 4:30 மணிக்கு யாக வேள்வி பூஜை நிறைவு பெற்றது. வேள்வியில் சிறப்பு பூஜை செய்யப்பட்ட புனித நீரை 56 அடி உயர முருகன் சிலையில், விஸ்வரூப முருகன் சிலையில் சிவாச்சாரியர்கள் தெளித்து மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இந்த கும்பாபிஷேகத்தில் அரோகரா கோஷம் முழங்க திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷம் விண்ணை முட்ட முருகனை வழிபட்டனர். இந்த இது சேலத்தில் இரண்டாவது மிகப்பெரிய முருகன் சிலை என்பதால் ஓமலூர், தாரமங்கலம், சின்னப்பம்பட்டி, எடப்பாடி, சங்ககிரி, சேலம் மட்டுமின்றி நாமக்கல், தருமபுரி என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து வருகின்றனர். இதையடுத்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி முருகன் சிலை மதியம் சிறப்பு பூஜை மற்றும் சிறப்பு அபிஷேகம் நடப்ப இருப்பதால் மேலும் பக்தர்கள் வருகை அதிகரிக்கும் என்ற காரணத்தால் சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட்டு வருகிறது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது tamil janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet. அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.